ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் முட்டையை பற்றின இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய நிறைய டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எப்போவுமே muttai வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நிறைய வாங்கி நிறைய நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடில் ஸ்டோர் பண்ணி வைங்க. முட்டையோட கூர்மையான பகுதி கீழ் நோக்கி இருக்கிற மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு மேலே லைட்டாக நல்லெண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது muttai ஒரு மாதத்துக்கும் மேலே கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதே போல் muttai வாங்கி நிறைய நாள் ஆச்சு, அதை நம்ம வேக வைக்க போகிறோம் அப்படிங்கும்போது அந்த muttai நல்ல முட்டையாக இருக்கா அல்லது கெட்டு போயிருச்சான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா வேக வைக்கும்போது நம்ம முழுசாக தான் வேக வைப்போம், உள்ள muttai எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. வேக வைக்கிறதுக்கு முன்னாடி முட்டையை இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டுக்கோங்க. தண்ணியில் போட்ட muttai கீழே மூழ்கி இருந்துச்சுன்னா அந்த muttai நல்லா தான் இருக்குது, கெட்டு போகலை. அதுவே மேலே மிதந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த muttai கெட்டு போயிருச்சு, யூஸ் பண்ணாதீங்க. அடுத்ததாக சில ரெசிபீஸ்க்கு முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம், அல்லது ஹேர் பேக் போடும்போது முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி முட்டையோட வெள்ளைக்கருவையும் மஞ்சக்கருவையும் தனியாக பிரிக்கிறதுக்கு ஈஸியான ஒரு மெத்தட் இருக்குது. இந்த மாதிரி கண் கரண்டி எடுத்துக்கோங்க. அது மேலே முட்டையை உடச்சி ஊற்றும் போது மேலே மஞ்சக்கரு மட்டும் தனியாக நின்றோம், வெள்ளைக்கருலாம் கீழே ஃபில்டர் ஆகி போயிடும். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பவுலில் முட்டையை உடச்சி ஊற்றும் போது சில சமயம் muttai ஓடும் சேர்ந்து உள்ளே விழுந்துடும். அது நம்ம கை வச்சு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அங்கிட்டும் இங்கிட்டுமா அப்படியே நழுவிக்கிட்டே போகும், எடுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இதை ரொம்ப ஈஸியாக எடுக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியில் உங்கள் விரலை நல்லா முக்கி இந்த மாதிரி ஈரமாக்கிக்கோங்க. இந்த ஈர விரலை வச்சு இந்த ஓட்டை எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக ஒட்டிட்டு வந்துடும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக muttai உடைக்கும் போது இந்த மாதிரி கீழே சிந்திருச்சுன்னா இதை வெறுமனே அப்படியே துடைக்காதீங்க. ஸோ அந்த மாதிரி துடைக்கும் போது அந்த இடத்துல வடவடன்னு ஒரு மாதிரியாக இருக்கும். அதே சமயத்தில் முட்டையோட ஸ்மெல்லும் இருக்கும். கீழே உடஞ்ச muttai மேலே கொஞ்சமாக அரிசி மாவு போட்டுக்கோங்க, அல்லது கோதுமை மாவு இருந்தால் அது கூட போட்டுக்கோங்க. ஸோ லைட்டாக அதை தூவி விட்டுட்டு நீங்கள் தொடச்சி எடுக்கும்போது அந்த இடத்துல கொஞ்சம் கூட பிசுபிசுப்பு தன்மையே இருக்காது, முட்டையோட கவுச்சி ஸ்மெல்லும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக muttai வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஓடெல்லாம் உடஞ்சி முட்டையோட வெள்ளைக்கரு பிரிஞ்சு வெளியில் வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி வெந்த muttai அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்காது. ஸோ muttai ஓடு உடையாமல் முட்டையை வேக வைக்கிறதுக்கு தண்ணி நல்லா கொதிக்கும் போது அதோட ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட முட்டையை சேர்த்து வேக வைங்க.
ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் மட்டும் கரெக்டாக வேக வைங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மெத்தடில் நீங்கள் வேக வைக்கும்போது உள்ளேருந்து வெள்ளைக்கரு வெளியில் வராமல் நீட்டாக வெந்து கிடைக்கும். இந்த மாதிரி வெந்த முட்டையை நம்ம ஈஸியாக உரிச்சிடலாம். முட்டையை உரிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த வெள்ளைக்கருவும் முட்டையோட ஓட்டோட ஒட்டிக்கிட்டு வரும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்க முட்டை மேலே இந்த மாதிரி கீரல் போட்டு இதை நார்மல் வாட்டரில் போட்டுருங்க. முட்டையை நல்லா தண்ணியில் முக்கி எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் உரிக்கும் போது பாருங்கள், ரொம்ப ஈஸியாக உரிக்க வரும். முட்டை ஓட்டில் வெள்ளைக்கரு கொஞ்சம் கூட ஒட்டிகிட்டு இருக்காது. ரொம்ப க்ளீனாக உரிச்சாச்சு. அடுத்ததாக ஹாஃப் பாயில் போடும்போது அதை நம்ம மஞ்சள் கரு உடையாமல் எடுக்கிறது பெரிய டாஸ்க்காகவே இருக்கும். ஸோ தோசை தவாவில் முட்டை உடச்சி ஊற்றுனதும் அது மேலே சால்ட் அண்ட் பெப்பர் போட்டுட்டு ஒரு 10 செகண்ட் மட்டும் இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி மூடி வச்சு ஹாஃப் பாயில் போடும்போது மஞ்சக்கரு உடையாமல் அப்படியே முழுசாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக முட்டையோட ஓடெல்லாம் இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஓடெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பவுடர் பண்ணும்போது மிக்சி ஜாரோட பிளேட் இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாகும். அதே மாதிரி இந்த பவுடரை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த பவுடரை உங்கள் வீட்டில் பூச்செடிகளோ அல்லது செடிகளோ வளர்த்திங்கன்னா அதுக்கு நீங்கள் உரமாக யூஸ் பண்ணிக்கிறலாம். இன்றைக்கி முட்டையை பற்றி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.